Hello friends, welcome to ItsDarusha Samayal. கிராமங்களில் கிராமத்து கைமணம் மாறாமல் ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு காயை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு டேஸ்டியான குழம்பு செய்ய போகிறோம். ஆளினால் அழகுராஜா மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி இந்த குழம்பு ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி குழம்பு வச்சாலும் கண்டிப்பாக கன்ஃபார்மாக காலியாயிடும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarusha Samayal இது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரக்கூடிய இந்த ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷ்னல் சப்போர்ட். இது என்ன காய் அப்படின்னு கெஸ் பண்ண முடிஞ்சதா? தட்டாங்காயின்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். தட்டைப்பயிர் இருக்கு இல்லையா, நம்ம புளிக்குழம்புலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த தட்டைப்பயிர் இந்த காயில் தான் வரும். இதை வந்து பிஞ்சாக இருக்கிறப்போவே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து பீன்ஸ் மாதிரி தான். இப்போ உடச்சோன்னே அப்படி ஈஸியாக உடஞ்சிரும். நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற, நார்ச்சத்து இருக்கிற ஒரு காய். கிட்னி ப்ராப்ளம்ஸ், பைல்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுதான் நம்ம தட்டைப்பயிர். காஞ்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து பிஞ்சாக இருக்கிறப்ப எடுத்ததுனால இவ்வளோ சின்னதாக இருக்குது. இதை தான் நம்ம இன்றைக்கி கட் பண்ணி குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காயை வாங்குறப்போ ஒரே ஒரு காயை மட்டும் எடுத்து உடச்சி பார்த்து வாங்குங்க. டக்குன்னு உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த காய் வந்து நல்லா ஜூஸியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குதுன்னு அர்த்தம். சப்போஸ் உடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இல்லை உடையலை அப்படின்னா அது கொஞ்சம் முத்தின காய், பழசு அப்படின்னு அர்த்தம். இந்த காயை வந்து இந்த மாதிரி 1 இன்ச் சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து குழம்பு வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு சின்ன சைஸாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், பெரிய சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி எல்லா காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ எப்படி குழம்பு செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி இந்த குழம்பு வைக்கிறது. குழம்பே வைக்க தெரியாதவங்க கூட இந்த குழம்பு இதே முறையில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம காய்கறியை குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா அது கூட 2 பெரிய வெங்காயம் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். அதுவும் 3 மீடியம் சைஸ் தக்காளி, புளிப்பு இல்லாத தக்காளியாக எடுத்துக்கலாம். இதை தான் நம்ம இன்றைக்கி வச்சு குழம்பு மெயினாக இன்க்ரீடியன்ஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம அரைச்சி ஊற்றி தான் குழம்பு செய்ய போகிறோம். இந்த 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி 1 2 மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அம்மி இருந்ததுன்னா 1 2 இடித்து எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 25 வெங்காயம் கிட்ட இந்த மாதிரி 1 2 நச்சு இடித்து சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த 3 தக்காளி அதையும் 1 2 இந்த மாதிரி நம்ம அரைச்சி இதோட சேர்த்துடலாம். நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள், அரைச்சி சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து மிக்ஸி ஜாரை கழுவி நாம் ஊற்றிடலாம். ஓரளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் சொத சொதன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இந்த குழம்புக்கு நம்ம நார்மலாக குழம்பு மிளகாய் பொடி யூஸ் பண்ணாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரில் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம், இல்லை அப்படின்னா ஒரு விசில் வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். இது வெந்து ஸ்டீம் போகிற டைமில் நாம் கடைசியாக அரைச்சி ஊற்ற வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு 1/4 முடி, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். இது எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பேஸ்ட்டாக, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வந்து காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை திரும்ப ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் விழுதை இதோட சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஆல்ரெடி வந்து குழம்பு கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது அப்படிங்கிறனால லைட்டாக மட்டும் தண்ணியை ஊற்றி நாம் குழம்ப கலந்து விட்டுடலாம். தேங்காய் விழுதை அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு கொதி வரட்டு. வந்ததுக்கப்புறமா நாம் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்புல சேர்த்தோம் அப்படின்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். கிராமத்து ஸ்டைலில் சும்மா ஜம்முன்னு கம கம கமன்னு நல்ல வாசனையோட அரைச்சி ஊற்றினா தட்டாங்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சூடான சாதத்தோட இந்த குழம்பை ஊற்றி ஒரு அப்பளத்தையும் வடகத்தையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். இந்த அரைச்சி விட்ட தட்டாங்காய் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.